இப்போது நம்ம மிச்சம் எடுத்து வச்சுங்க இல்லையா தூள், அதை ஒரு டப்பாவில் போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிடுறேங்க. நான் இதை என்ன செய்ய போகிறேன்றதை உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேங்க. வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் ஏற்கனவே மழைக்காலத்திற்கு ஏற்ற மஞ்சள் புகை சாம்பிராணின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போங்க. அந்த வீடியோவில் மஞ்சள் கூட சாமி படத்திலிருந்து எடுத்த காஞ்ச பூவு, சாமிக்கு படைச்ச வெத்தலை, வேப்பிலை, துளசி, வீட்டில் இருக்கிற காஞ்ச பழத்தோலுங்கன்ட்டு எல்லாத்தையும் கூட சேர்த்து அரைச்சி sambrani தயாரிச்சிருப்பேங்க. அந்த வீடியோவில் இந்த பொருளுங்கெல்லாம் சேர்த்து அரைச்சி அதுவும் கூட பன்னீரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கம்ப்யூட்டர் sambrani தயாரிச்சிருப்பேன். மொத்த தூளும் கூடயும் பன்னீரை சேர்த்து மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் தூளும் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற தூளை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுட்டு அதை என்ன செய்கிறேன்றதை உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறதா சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி மிச்சம் இருக்கிற தூளை நான் என்ன செய்கிறேன்றதை இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். கம்ப்யூட்டர் sambrani வேணுங்கிறவங்க அந்த பழைய வீடியோவை பார்த்து அதுபோல் செய்துக்கோங்க. இப்போ நான் டப்பாவில் எடுத்து வச்ச தூளை என்ன செய்தன்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போது நான் தேங்காய் ஓடு ஒன்று எடுத்துக்கிறேன். அதாச்சும் தூள் தூளாக இல்லாமல் உடைச்ச தேங்காவை ரெண்டு பீஸாக தனித்தனியாக எடுத்துக்கிறேன். இப்போது கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அது மேலே இந்த தேங்காவோட வச்சிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கம்பி ஸ்டாண்ட் இருந்ததுன்னா சின்ன பீஸ் பர்னர் மேலே அதை வச்சுட்டு அது மேலே தேங்காவோட வச்சுக்கோங்க, கொஞ்சம் சேஃபாக இருக்கும். பொதுவாக நம்மளுக்கு ஒரு தேங்காய் ஓடு போதுங்க. நான் வீடியோவுக்காக ரெண்டு தேங்காய் ஓடு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது sambrani தூபம் போடுறதுக்காக ஒரு ஸ்டாண்டையும் அந்த தேங்காவோட வெளியே எடுக்கிறதுக்காக ஒரு இடுக்கியும் எடுத்துக்கோங்க. இப்போது தேங்காவோட நல்லா எரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த இடுக்கியால் தேங்காவோட எடுத்து அந்த sambrani போகிற ஸ்டாண்டில் வச்சு வெளியே எடுத்துகிட்டு போய் வச்சிருங்க. நீங்கள் தேங்காவோட உள்ளவே வைக்காமல் இந்த மாதிரி வெளியே எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறது நம்மளுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்குங்க. இப்போது தேங்காவோடு அணையிற டைமில் ரொம்பவே வேகமாக எரிய ஆரம்பிச்சிடும். அதாச்சும் அணையிற தீபம் ரொம்பவே பிரகாசமாக எரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இப்போது வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நான் டப்பாவில் எடுத்து வச்ச தூளை என்ன செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். டப்பாவில் இருக்கிற தூளை இந்த மாதிரி ஒரு பேப்பரில் கொஞ்சமாக கொட்டிக்கோங்க. நான் ஏற்கனவே இந்த சாம்பிராணியை காலி பெருங்காய டப்பாவில் கொட்டி வச்சுருக்கேன். அதுலேயே பேப்பரில் இருக்கிற தூளையும் கூடவே கொட்டிக்கிறேன். பெருங்காய டப்பாவில் கொஞ்சம் சந்து பெருசாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு சாம்பிராணியை கொட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காவோடு நல்லா எரியிறப்ப இடுக்கியை நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா தேங்காவோடு வெடித்து கீழே சிந்துங்க. அந்த டைமில் சிந்தனை தேங்காவோடு எடுத்து நீங்கள் sambrani தூபத்தில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு கம்ப்யூட்டர் sambrani யை விட இந்த மாதிரி sambrani போடுறப்ப வீடு ரொம்பவே வாசமாக இருக்குங்க. இப்போ பாருங்க, தேங்காய் ஓடு நல்லா எரிய ஆரம்பித்து அணைய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம டப்பாவில் இருக்கிற sambrani யை அதில் கொட்டி sambrani தூபம் போட வேண்டியது தாங்க. நம்ம வீட்டோட தலைவாசலில் ஆரம்பித்து நம்ம வீட்டோட பின்பக்கம் வரையும் நம்ம இந்த sambrani தூபத்தை போடலாங்க. pooja ரூமு, படுக்கை அறை, பாத்ரூம்னு எல்லா இடத்துலையுமே நீங்கள் இந்த sambrani யை போடலாங்க. இந்த மாதிரி sambrani தூபம் போடுறப்ப நம்ம வீடு தெய்வ கடாட்சமாக இருக்கிற மாதிரி நமக்கே ஒரு எண்ணம் வருங்க. இந்த மாதிரி sambrani தூபம் போடுறது வாசனைக்காக மட்டும் இல்லைங்க, வீட்டோட கண் திருஷ்டி போகிறதுக்காகவும் தான் இந்த மாதிரி sambrani தூபம் போட சொல்லுவாங்க. கட்டி sambrani ஒரு பாக்கெட் இருந்தால் போதுங்க. நம்ம அதுவும் கூட நம்ம வீட்டில் இருக்கிற காஞ்ச பூங்க, வெத்தலை, வேப்பிலன்ட்டு எல்லாத்தையும் கூட சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி sambrani தயாரித்து போடலாம். இந்த மாதிரி தூபம் போடுறப்ப ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. நம்ம சாதாரணமாக sambrani போடுறதை விட இதில் இருக்கிற மஞ்சள், காஞ்ச பூங்கன்ட்டு இதோட வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, எவ்வளோ புகை அதிலிருந்து வர்றது உங்களுக்கு தெரியும். நான் வீடியோவுக்காக ரெண்டு கொட்டாங்குச்சி வச்சதுனால அதில் இன்னமும் நெருப்பு இருக்குது. நம்ம வீட்டுக்கு சாதாரணமாக போடுறப்ப ஒரு கொட்டாங்குச்சியே போதுங்க. உங்கள் வீட்டோட கண் திருஷ்டி போடுறதுக்காக நீங்களும் இந்த மாதிரி sambrani போட்டுட்டு வாசனை எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.